ஹாய் பிரதர், ஹலோ சொல்லுங்க ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் டன், மிக்க மகிழ்ச்சி சின்னசாமி அவர்களே. ஹலோ அங்கிள், என்ன சொல்கிறீங்க? அங்கிளுங்கிறீங்க, பிரதருங்கிறீங்க, ஒன்றும் புரியல சஞ்சீவ். ஏதாவது இது எந்த இடம் சொல்லுங்க பார்ப்போம், கண்டுபிடிச்சி. யாராவது இது எந்த இடம்னு தெரிஞ்சால் சொல்லுங்க. Senthil மச்சான் பிரியா சகோ லைக் பண்ணுங்க. ஓஹோ, Senthil மச்சானா பிரியா சகோவான்னு திங்க் பண்ணீங்களா? Senthil மச்சான் தான் அப்படின்னு இப்போ தெரிஞ்சிச்சிங்களா? நானே தான் சும்மா போட்டு பார்த்தேன். ஒரு வேலையாக வெளியில் வந்திருக்கோம், சும்மா நான் உட்காந்துருக்கேன், அவங்க உள்ளே போயிருக்காங்க ஆஃபீஸ்க்குள்ளே. சரி உக்காந்துருக்க நேரத்துக்கு அப்படியே லைக் போ லைவ் போட்டு பார்ப்போம் அப்படின்னு போட்டேன் மச்சான். ஜாலியாக சாப்பிட்டீங்களா? காலைல என்ன சாப்பிட்டீங்க?
சஞ்சீவ் மச்சான் காலைல என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? பெரம்பலூர் பைபாஸா மச்சான்? ஏன் உங்களுக்கு கண்டுபிடிங்கன்னா நீங்கள் என்னை ஒரு கேள்வி கேட்குறீங்க, பைபாஸா அப்படின்னு. அந்த கேள்வியெலாம் கேட்கக்கூடாது. இந்த இடம் தான் கரெக்டாக சொல்லணும், சரியா? கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். திருப்பி அவங்கள்ட்டயே கேள்விக்குறி கேட்கக்கூடாது. தோசை மச்சான். நான் காலையில் இட்லி மச்சான். பீஃப் குழம்பு இட்லி. இது ஆனால் ஒரு கண்டுபிடிச்சி சொல்கிறவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். சொல்லுங்கள் பார்ப்போம். பன்னெண்டு பேர் பார்க்குறீங்க, அப்படியே ஒரு ஆளுக்கு ஒரு லைக்கை போட்டுடலாம்ல. ஒரு தட்டு தட்டுனா லைக் விழுந்துரும். சென்டரில் ரெண்டு தட்டு தட்டுனா. இளைய பூவே சுகம் வரும். தெரியல மச்சான், தெரியுதுங்க. என்ன தெரியல? இந்த இடம் இடம் தெரியுதா இல்லைங்களா? அங்கே தூரமாக ஒரு பஸ் வருது பாருங்க. லைவ் வரும் அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணுங்க. மறந்துடாதீங்க, லைக்கை மட்டும் பண்ணிடுங்க. நீங்கள் மெசேஜ் போடுங்க, போடாத போங்க. என்னைய பாருங்க, பார்க்காத போங்க. ஆனால் லைக்கை மட்டும் போட்டுருங்க.
இதுதான் நம்ம பைக்கு. ஆ யாருமே லைக் பண்ண முடியறாங்க மச்சான். இது பாருங்க, பெரம்பலூர் பஸ், எல்லாம் பெரம்பலூர் போகிற பஸ்ஸு. மக்கள் பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் மச்சான். இல்லை மச்சான், வாங்க. ஹாய் ஹாய் மச்சான், டீ சாப்பிட்டாச்சா? நமக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம் மச்சான். நமக்கு டீ சாப்பிட்ற பழக்க வழக்கமே கிடையாது. பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலலாம் இல்லை மச்சான். பெரம்பலூருக்கும் இதுக்கும் பதினேழு பதினெட்டு கிலோமீட்டருக்கு மேலே. பெரம்பலூர் போகணுன்னா பதினெட்டு கிலோமீட்டருக்கு மேலே போகணும். சரிங்களா? தெரியல மச்சான், தெரியலையா? என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க மச்சான்? கரெக்டாக உங்களுக்கு திருச்சி டு பெரம்பலூர் பைபாஸ் இது. ஆனால் என்ன ஊருன்னு சொல்லுங்க, அதை தான் சொல்கிறேன். க்ளூ கொடுத்துட்டேன்.
நாகரசன் கவினிலா சஞ்சீவி ப்ரோ, நாகரசன் ப்ரோ வாங்க, வணக்கம் வணக்கம். நாகர நாகராஜன் ப்ரோ வணக்கம்.
நம்பர் சேஞ்ச் பண்ணணும்னா சீட் எடுத்துட்டு வரணுமா? போயிட்டு வீட்ல போய் எடுத்துட்டு வரணும். அங்கேயே இருந்துட்டு.
ஒன்றும் இல்லை பிரியா, நீ இப்படி இருக்காதுன்னு நைட்டு தான் சொன்னேன். ஒரு இடம் வரோம், என்ன வரும்போது.
ஓ அப்படியா? நாகராஜன் ப்ரோ உங்க பிரதர். ஓகே சகோ, சூப்பர். வணக்கம் சகோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? உட்காரவா? இல்லை சகோ, நீங்க சாப்பிட்டாச்சா? காலையில சாப்பிட்டேன் சகோ, இட்லி சாப்பிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு ஆ ஓகே சகோ, இந்தா கொஞ்ச நேரம் போட்டுட்டு கட் பண்ணிடுவேன் சகோ.
பாலாஜி நகை அடகு கடைன்னு இருக்கு. ஓகே சகோ. ஹாய் ஜெய்.
ம்.
இது முன்னையே மூடியிருந்தது. அம்பாள் இடமாற்றம்.
அங்கதான் போகணுமா? தனியாக வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எங்க இருக்கு?
கடையோடய சேர்ந்து கொடுத்தாங்க. இதுக்கு எது வச்சுட்டு நான் அலையிறது தான் யோசிக்கிறது.
ஹாய் ரம்யா, வாங்கடா. எப்படி இருக்கீங்க? ஆ? இல்லப்பா, ஒரு இடத்துல இருந்தப்ப லைவ் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் வெளியில கிளம்பியாச்சு. அதனால அப்படி. ஆறுமுகம் அண்ணா வாங்க. என்ன மறந்துட்டீங்களாட்டுக்கு போங்க, ஊருக்கு வரவும். எப்படிண்ணா இருக்கீங்க? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? இது என்ன ஊர்? இது பாடாலூர் ப்ரோ. வீட்ல எல்லாரும் எப்படிண்ணா இருக்காங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா இருக்கீங்களா? ஆறுமுகம் சகோ வணக்கம். ஹலோ சகோதரி வணக்கம்.
இதை வச்சுட்டு வெளியே இருக்கேன், போயிட்டு வா போ. உன் ஆதார் கார்டு வச்சிருக்கியா இல்லையா? ஆ, ஹபீபுல்லா வாங்க. ஹபீபுல்லா சாப்பிட்டீங்களா? செந்தில் மச்சான் வணக்கம். வாங்க. ரம்யா ரம்யா யார் அது? எனக்கும் ஞாபகம் இல்லை. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் யாவரும் நலமாக இருக்கிறார்கள் சகோதரி. ஹலோ ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். செட்டில் ஆகிட்டீங்களா ஊரில் போய்? மாமன் மச்சான் அண்ணன் தம்பி மைத்துனர் மற்றும் உறவினர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா? எல்லாரும் விசாரிச்சாங்களா? எல்லாம் எப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டீங்களா? வேலை முடிஞ்சிருச்சா? போவோம் வேலை எல்லாம். சாவி வண்டியில் வைங்க. எடுத்துட்டேங்க கையில். நம்ம பாட்டுக்கு நான் ஒரு நாம மறதிக்காரங்க, அப்படியே நான் பாட்டுக்கு பேசிட்டு போயிடுவேன். அதுக்காக தான். சஞ்சீவி சிஸ்டர் மச்சான். ஓ சரிங்க சரிங்க சரிங்க. அப்படிங்களா? நான் கூட திடீர்னு நம்மள பொம்பளை பிள்ளைங்கன்னா மச்சான்னு சொன்னால் நமக்கு பயம் வந்துடும். அதுக்காக தான் திடீர்னு ஒரு இதாயிருச்சு. சரிங்க சரிங்க சரிங்க. அப்புறம் ப்ரோ, ஆரம்பம் ப்ரோ, என்னைக்கு பெரம்பலூர்? பெரம்பலூர் என்னைக்கு வரீங்க? நம்ம என்னைக்கு சந்திக்கலாம்? நான் கேட்ட வடிவேலு அந்த வேட்டி சட்டை எப்போ, சிலுக்கு சிப்பா எப்போ கொண்டு வரீங்க சொல்லுங்கள். வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா? ம் மறந்துட்டீங்களா மச்சான்? இல்லை இல்லை, ஐயோ சஞ்சீவு நான் மறக்கல. நம்ம அவ்வளோக்கா லைவ் வர்றது இல்லை இல்லை இல்லைங்களா? அதனால் ரம்யாங்கிறது நான் அப்போ அன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம மெசேஜ் போட்டு நான் உட்காந்தீங்க நீங்கள், மறுநாள் பார்க்கலல்ல, அதை சொல்கிறேன். நான் அடிக்கடி லைவில் இருந்தேன்னா மறக்க மாட்டேன். லைவில் ஒரு தடவை தானே இருக்கேன், அதுக்காக தான். லைக் பண்ணிட்டு ப்ளீஸ். ஆ அதாவது நான் மறக்கலன்னு தான் சொல்கிறேங்க. மறக்கவில்லை, மறக்கவில்லை. எங்கே ஆறுமுகம் ப்ரோ ஆளை காணவில்லை. கேட்ட உடனே பறந்துட்டீங்களா? மச்சான் சகோ எங்கே? உள்ளே போயிருக்காங்க, அந்த ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க, வருவாங்க. Okay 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 okay. நீல நிலா போகிறது. சஞ்சீவ் சஞ்சீவ் இருக்காரா? ஆஹா, மெசேஜ் வரலங்க, காணோம். நீங்க இருக்கிறீங்களே, அவர் எப்படி இருப்பாரு? ம் ஏம்மா ரம்யா, அவர் எப்படி வருவார்? நான் வந்தாலே சஞ்சீவ் போயிடுறாரு. அப்படிதான் இருக்கும், அப்புறம் எப்படி இருக்கும்? அவர் உனக்கு உங்களை கண்டா பயப்படுறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்க மேல அன்பு கலந்த பாசம், மரியாதை.
அதனால தான் இருக்கிறது இல்லை அவர்.